முதலமைச்சர் எடப்பாடியார், எம்ஜிஆரின் மறுவடிவம் எம்ஜிஆர், நம்முடைய அம்மாவின் மறுவடிவம் ஐயா எடப்பாடியார் இப்போது எழுச்சி உரையாற்றுகிறார். தமிழகத்தை மீட்பதற்காக எழுச்சி உரையாற்றுகிறார். மகேசன் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. எடப்பாடியார் பேருரை, தமிழக ஆட்சி மாற்றத்திற்கான எழுச்சி பேருரை ஐயா எடப்பாடியார் அவர்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களை வணங்கி இந்த திருப்பரங்குன்றம் முடிச்சிட்டு எங்க வழியில வருகின்ற பொழுது திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் நுழைகின்ற பொழுது அந்த தொகுதி ஆரம்பத்திலிருந்து இந்த கூட்டம் வரை மக்கள் வெள்ளத்தில் நீச்சு வந்திருக்கிறோம். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி வரைக்கும் 119 சட்டமன்ற தொகுதியில நான் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். இது 120வது சட்டமன்ற தொகுதியில எழுச்சி பயணத்தை மேற்கொள்றேன். இது எழுச்சி பயணமல்ல, எழுச்சி மாநாடு போல காட்சியளிக்குது. ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு பகுதியில எவ்வளவு மக்கள் வெள்ளம் இந்த திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் தான் பார்க்க முடிகிறது. இந்த எழுச்சி ஆரவாரம் முகத்திலே காண்கின்ற மகிழ்ச்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது. திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஜூலை 7ஆம் தேதி முதல் இன்று வரை பல சட்டமன்ற தொகுதியில நான் எழுச்சி பயணத்தை முடித்துக் கொண்டு 120வது சட்டமன்ற தொகுதியில திருமங்கலத்தில் உங்களை சந்தித்து பேசுகிறேன். ஆக அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தல் மூலமா ஆட்சி மாற்றம் வருவதற்கு இதுவே மக்களுடைய சாட்சி. மக்கள் வெள்ளமே ஆட்சி மாற்றத்திற்கு சாட்சி. இந்த எழுச்சி பயணமல்ல, எழுச்சி மாநாட்டு நிகழ்ச்சியிலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், கழக அம்மா பேரவை செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சார் உதயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் ஆர் காமராஜ் அவர்களே, மாண்பு அமைச்சர் சகோதரர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே, மரியாதைக்குரிய அமைச்சர் முன்னாள் அமைச்சர் அறிவிச்சார் வைகை செல்வன் அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் மாவட்ட அறிவிச்சார் ராஜன் செல்லப்பா அவர்களே, கள அமைப்புச்சார் திரு காந்தி அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரர் KT Rajendra Balaji அவர்களே, முன்னாள் அமைச்சர் சகோதரி திருமதி ராஜலட்சுமி அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு கணேஷ் ராஜா அவர்களே, IT wing மாநில செயலாளர் சகோதரர் ராஜ் சத்தியன் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் தண்டரை கே மனோகரன் அவர்களே, இன்றைக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் திரு சி முருகன் அவர்களே மற்றும் மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த பாஜக மாநில நிர்வாகி சீனிவாசன் அவர்களே, பாஜக மாவட்ட தலைவர் திரு சிவலிங்கம் அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அகில தலைவர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு கதிரவன் அவர்களே, பாரதிய ஜனதா ஃபார்வர்ட் பிளாக் திரு முருகன்ஜி அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் திரு திருமுருகன் திருமாறன்ஜி அவர்களே, ஃபார்வர்ட் பிளாக் திரு அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளே, ஐஜேகே கட்சி நிர்வாகிகளே, தமிழ்நாடு தேவர் பிறை தலைவருடைய திரு முத்தையா தேவர் அவர்களுடைய நிர்வாகிகளே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, என்னை அமோகமாக இன்முகத்தோடு இருக்கின்ற சகோதரிகளே, சகோதரர்களே, பத்திரிகையாளர், ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி.
விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் நிறைந்த பகுதி. பிரதான தொழிலே இந்த தொகுதியில் விவசாயம் தான். இந்த விவசாயத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். விவசாயிகளுக்கு குடிமராமத்து திட்டம், அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி, குளம், குட்டை, கண்வாய் எல்லாம் தூர்வாராமல் இருந்தது. அந்த தூர்வாரி அந்த ஏரிகள், குளங்கள், கண்வாய்கள் ஆழப்படுத்தி பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து கோடை காலத்தில் நிலத்தடி நீரை உயர்த்தி விவசாயிகளுக்கு தேவையான நீரை, குடிப்பதற்கு தேவை நீரை வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய விவசாய பெருடி மக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். 2 முறை. இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் விவசாய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்தது கிடையாது. தமிழ்நாடு வரலாற்றிலும் 2 முறை தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது. அந்த விவசாயிகளுடைய கோரிக்கையேற்று 2 முறை விவசாயியுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் அவருடைய மின் மோட்டார் இயங்குவதற்கு மும்முனை மின்சாரம் வழங்கியது அண்ணா திமுக ஆட்சி. அருமை சகோதரர் உதயகுமார் அவர்கள் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த பொழுது வறட்சி நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சார். தமிழ்நாட்டுக்கிட்ட விவசாயிகள் இந்த வறட்சியால் அவருடைய பயிர்கள் எல்லாம் கருகி சேதமடைந்து விட்டது, விவசாயிகள் பாதிப்படைந்து விட்டார்கள், அவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள், என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார். அந்த கோரிக்கையை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்தியாவிலேயே தமிழகத்திலே முதன் முதல் விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் குறித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல புயல், வெள்ளம், மழை இதனால் விவசாயிகளுடைய பயிர்கள் சேதமடைந்தால் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளை சேர்க்கப்பட்டு அந்த சேதமடைந்த பயிர்களுக்கு நிவாரணம் அளித்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதனால விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகள், டிராக்டர், பெண்கள் மூலமா பெண்கள் விவசாயியா இருந்தா 50% மானியம், ஆண்களுக்கு 40% மானியத்தில் டிராக்டர் கொடுத்தோம், இடுபொருள் மானியம் கொடுத்தோம். இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி விவசாயியுடைய வாழ்வில் ஏற்றம் உயர்த்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாய தொழிலாளிகளுக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் மூலமாக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர்களுக்கு நன்மை கொடுத்தோம். பசு வீடுகளை கொடுத்தோம் விவசாய தொழிலாளிக்கு. விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி, இதையெல்லாம் விவசாயிகளுக்கு கொடுத்தோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்தவுடன் நம்முடைய விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, குடிசையிலே வாழ்கின்றவர்கள், வீட்டு மனை இல்லாதவர்கள், விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். நீங்க நினைப்பீங்க இப்போ காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கறாங்கன்னு. இப்படிப்பட்ட வீட்டுல பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான வீடு, வீட்டு மனை இல்லை என்றாலும் அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, கூலி தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அண்ணா திமுக அரசு வீடு கட்டி தரப்படும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுகிறோம். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் 41% அரசு பள்ளியை படிக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 3,81,000 பேர் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். அந்த மாணவனுடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று, அந்த கனவை நனவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட 2818 பேர் மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க என்பதற்காக ஆரம்ப பள்ளி அதை தரம் உயர்த்தி நடுநிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி உயர்நிலை பள்ளி, அதை தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளி, இப்படி தமிழகத்தில் அதிகமான பள்ளிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு விடியா திமுக அரசு நாம் திறக்கப்பட்ட பள்ளிகளை மூடிக்கொண்டு இருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சியில அதிகமா கல்வி கற்க வேண்டும் என்று பள்ளிகளை திறந்தோம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திறக்கப்பட்ட பள்ளி இன்றைய தினம் 207 அரசு பள்ளிகள் பட்டுகின்றன. இது திமுக ஆட்சியுடைய சாதனை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் கல்வி கற்படை உயர்ந்த தமிழ்நாடு. இது சரித்திரத்தை படுத்திருக்கின்றோம். அண்ணா திமுக ஆட்சியில 10 ஆண்டு காலத்தில் 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், அதே போல பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, சட்ட கல்லூரி 7. 10 ஆண்டுகளை இன்றைக்கு கல்லூரியிலே சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். தமிழக வரலாறுலேயே 10 ஆண்டு காலத்துல இப்படிப்பட்ட கல்விக்காக உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்த்துகின்ற காலத்திலே புதிய கல்விகளை திறந்து வரலாற்றை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஒரு அரசு கல்லூரி மருத்துவமனைகளை கொண்டு வர முடியல. அதுக்குன்னு திறமை வேணும். திறமை இல்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை பொன்மன இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுது மத்திய அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க. மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு, தென் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அருமையான சிகிச்சை அளிக்க வேண்டும். அந்த உன்னத நோக்கத்தோடு இதே புரட்சி தலைவி அம்மா தமிழகத்தோடு முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்தாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில் அமைக்க வேண்டும் என்று. இந்த தொகுதியில் தானே, இது திருமங்கலம் தொகுதியில் தான் எய்ம்ஸ் மருத்துவமனை வருது. நான் முதலமைச்சர் இருந்த பொழுது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நேரா மதுரைக்கு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இன்று வரை அந்த மருத்துவமனை முழுமை பெறவில்லை. இதை வெடியா திமுக அரசு மத்திய அரசுக்கு முழுமையான அழுத்தம் கொடுத்து இந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் விரைந்து எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் நிறைவு பெற்று பயன்பாட்டு கொண்டு வரப்படும். இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை. சிந்திச்சு பாருங்க. விவசாயிகளுக்காகட்டும் பொதுமக்களுக்காகட்டும் திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுவதிலே முதல் இடத்திலே இருந்தது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். திமுக ஆட்சியில நாம கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையா நிறைவேற்ற முடியல. திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. 5 ஆண்டு காலம் அடி அடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆண்டு காலத்துல எந்த ஒரு பெரிய திட்டத்தையாவது இந்த மதுரை மாவட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்களா? கொண்டு வந்திருக்காங்களா? இந்த அரசு தொடர வேண்டுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்தியாவிற்கேயே முன்மாதிரியாக இருந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். பல்வேறு சாதனைகளை படைத்தது அண்ணா திமுக ஆட்சியில். இன்றைக்கு தேசிய அளவில் அதிகமா பல்வேறு துறைகளில விருது பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உள்ளாட்சி துறையிலே சிறந்த முறையிலே நிர்வாகம் பற்றிய காரணத்தினாலே 140 தேசிய விருதுகளை உள்ளாட்சித்துறை மூலமாக பெற்றோம். அதே போல போக்குவரத்து துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். மின்சார துறையிலே தேசிய விருதுகளை பெற்றோம். சமூக துறையிலே விருதுகளை பெற்றோம். உயர்கல்வியிலே விருதுகளை பெற்றோம். இப்படி துறை துறை வாரியாக சிறந்த நிர்வாகத்தின் காரணமாக விருதுகளை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. வேளாண்மை, உணவு தானிய உற்பத்தி தேசிய அளவில் 5 ஆண்டு காலம் தொடர்ந்து அதிக அளவில் உற்பத்தி பெருக்கி கிறிஸ்துகருமான் விருது என்ற உயர்ந்த விருதை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து 5 ஆண்டு காலம் தேசிய அளவில் அதிகமாக உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து தேசிய விருதை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு அரசாங்கம் திறமையா செயல்படுவதற்கு சான்று. திமுக ஆட்சியில ஊழல் செய்வதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி மக்களுடைய நன்மதிப்பை பெற்று தேசிய அளவில் அண்ணா திமுக ஆட்சி சான்று பெற்ற அரசு அண்ணா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மின்னை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இன்றைக்கு மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு விலைவாசி உயர்ந்தார். இன்றைக்கு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்றது. எல்லா துறையிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. அப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 தேர்தல். ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில பிரதான அறிக்கையாக சொன்னாங்க, இது கிராம நிறைந்த பகுதி, 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தி அவருடைய வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதை மறந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. 100 நாள் வேலை திட்டம் சுருங்கி 50 நாள் ஆகி போச்சு. 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளாம் சம்பளம் கூட முழுமையாக கொடுக்க முடியல. அப்படி மக்கள் ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மக்கள் அந்த காலகட்டத்தில் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு அதனால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் 12 மாதம் விலையில்லா சர்க்கரை, விலையில்லா அரிசி, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.
அந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. பள்ளிகள் மூடப்பட்டிருந்த ஒரு ஆண்டு பள்ளிக்கு மாணவர் செல்ல முடியவில்லை, கல்வி கற்க முடியவில்லை, கல்லூரி திறக்கப்படவில்லை. கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைன்ல வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு, அந்த தேர்வில் பட்டம் பெற்றார்கள் கல்லூரி மாணவர்கள். பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை அண்ணா திமுக ஆட்சியில் தான் நிறைவேற்ற கொடுத்திருக்கின்ற நேரத்தில் தெரிவித்து, அண்ணா திமுக ஆட்சியில கோட்டாட்சி அளவு கொண்டாந்த அண்ணா திமுக ஆட்சியில இந்த தொகுதியில வட்டாட்சி அளவு கொண்டாந்த அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை இந்த தொகுதியிலே நிறைவேற்றப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, மதுரை மாவட்டத்தில் உத்தங்குடி மீனாட்சி மருத்துவமனை முதல் கப்பலூர் திருமங்கலம் வரை 209 கோடியில சுற்றுச்சாலை 4 வழிச்சாலையாக அமைத்து கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. திருமங்கலம் ராஜபாளையம் கொல்லம் வழித்தடத்தை தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலையாக விரிவாக்கம் செய்து கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. மதுரை திருமங்கலத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தோம். ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி பட்டப்படி படிப்பதற்கு அரசாங்கத்தின் சார்பாக குறைந்த கட்டணத்திலே அவர்கள் கல்வி கற்பதற்காக திருமங்கலத்திலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சி. அதே போல திருமங்கலத்துக்கு புதிய கல்வி மாவட்டம் உருவாக்கி கொடுத்தது அண்ணா திமுக அரசாங்கம். திருமங்கலம் தொகுதி சிவரக்கோட்டை விவசாயிகளுக்கு எதிராக விவசாய நிலத்தை பறித்து அமைகிற தொழிற்பேட்டைக்கான அரசாணை நிரந்தரமாக ரத்து செய்து பொன்விளையும் விளை நிலங்களை விவசாயிகளுக்கு மீட்டு கொடுத்தது அண்ணா திமுக அரசு. திருமங்கலம் தொகுதியில் உள்ள கவுண்டமான் நிதி மற்றும் அனைத்து கண்மாயில் குடிமராமத்தில் தூர்வாரப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில. அதுபோல இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டத்தை ஸ்டிக்கர் ஒட்டி திருந்தது திமுக ஆட்சியில. திருமங்கலம் புதிய பேருந்து நிலையம் நிதி ஒதுக்கீடு செய்து அடிக்கல் நாட்டப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில. நடைபெறவில்லை. அண்ணா திமுக ஆட்சி பிறகு திட்டம் நிறைவேற்றப்படும். திருமங்கலம் நகரப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணி அண்ணா திமுக ஆட்சியில் பூமி பூஜை போட்டது, அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியில அந்த பணி மெதுவாக நடைபெற்றது, விரைந்து நடைபெறும். திருமங்கலம் ஒன்றியத்தில் தோப்பூர் உச்சப்பட்டியில துணைக்கோள் நகரம் அமைக்க அதிமுக அரசிற்கும் இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல், மிக்க மக்களோட ஆட்சியை அகற்றுகின்ற தேர்தல் என்பதை நேரத்தில் தெரிவித்து, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன்.